ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ராசி மண்டலத்துல மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்களானது எப்படி இருக்கு, இந்த மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. அதுவும் இல்லாமல் இந்த நவம்பர் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறமா மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. ஸோ கோடி கோடியாக நீங்கள் பணத்தை வந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகுது. அதெல்லாம் எப்படி என்ன கிரகத்தின் மூலமாக ஏற்படுது அப்படின்றதையெல்லாம் இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. ஒருவருடைய வாழ்க்கையில் அவங்களுடைய எதிர்காலம் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட ஜனனகால ஜாதகம் இருக்கணும். இந்த ஜாதகம் இல்லாதவங்களாம் எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, தங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் உருவாக்கணும். இது எப்படி உருவாக்குறது அப்படின்னு கூட ஒரு சிலர் வந்து யோசிப்பீங்க. ஸோ இப்போல்லாம் வந்து பெரிய விஷயமே இது கிடையாது. நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்க, எந்த இடத்துல பிறந்தீங்க, எந்த ஊரில் இருக்கீங்க, இது சொன்னாலே போதும், உங்களுடைய ஜாதகத்தை வந்து வடிவமைத்து உங்களுக்கான பலன்களை வந்து சொல்லிடுவாங்க. இந்த ஜனனகால ஜாதகத்தில் இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தான் உங்களுடைய ராசி என்ன, நட்சத்திரம் என்ன, லக்கணம் என்னன்றதே வந்து தெரிஞ்சுக்க முடியும். இதெல்லாம் எதுவுமே தெரியலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? இனி அந்த கவலையெல்லாம் தேவையில்லைங்க. நம்மளுடைய ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்க்கலாம். அதாவது உங்களுடைய ஜாதகத்தையே வந்து வடிவமைத்து உங்களுக்கான பலன்களை வந்து சொல்லிடுவாங்க. கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இப்போ வாங்க மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத ராசி அடிப்படையில் மட்டும் இல்லைங்க, நட்சத்திர ரீதியாகவும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு சிலருக்கு ராசியின் அடிப்படையில் பலன்கள் அப்படின்றது நடக்காமல் கூட போகும். அதே பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நடக்கும். ஏன்னா ரெண்டுமே வித்தியாசப்படும். ராசியின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது வேறு மாதிரியும், நட்சத்திரத்தினுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள் வந்து மாறுபாடு அடையும். ஸோ அந்த மாதிரி தான் இப்போது நம்ம என்ன பலன்கள் பார்க்க போகிறோம்னா, ராசி அடிப்படையிலும் நட்சத்திரத்தினுடைய அடிப்படையிலும் என்ன மாற்றங்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு ஏற்பட போகுது அப்படின்றதான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுனம் ராசி மிருகசிரீசம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், திருவோதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களை உடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். தனவாக்கு ஸ்தானத்தில் குரு பகவானும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது பகவானும், சுகஸ்தானத்தில் சுக்கிரனும், ரணருணு ரோகஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரியன் புதன் மற்றும் வக்ரமாகவும், பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றும் கூடவே ராகு பகவானும் இருக்கிறாரு. ஸோ இந்த கிரகநிலைகளுடைய அடிப்படையில தான் உங்களுக்கு இந்த நவம்பர் மாதத்துக்கான பலன்களானது கணக்கீடு செய்யப்பட்டிருக்கு.
ஸோ இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக மிதுன ராசி நேயர்களுக்கு நீங்கள் முன்னாடி பார்த்த பதிவுகள்லேயே பார்த்துருப்பீங்க, நிறைய மாற்றங்கள் வந்து கிடைக்க போகுது. அதுவும் குறிப்பாக பொருளாதார ரீதியாக நீங்கள் மிக உயர்ந்த நிலைக்கு வந்து வரப்போகிறீங்க. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்குது, பண வரவுல திருப்தி இருக்கும். ஸோ இவ்வளோ நாளாக உங்கள் காசு பணம்லாம் உங்கள் கைக்கு கிடைக்காம போயிருக்கும். அப்படியே வந்திருந்தாலுமே கூட அது வந்த இடம் தெரியாமல் உடனே வந்து காணாமல் போயிருக்கும். ஆனால் இப்போ அப்படிலாம் இல்லை, உங்கள் ராசிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பணவரவுல நீங்கள் திருப்தி வந்து அடைவீங்க. அதே போல தான் நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய காரியங்களும், என்ன காரியம் நீங்கள் எடுத்திருந்தாலுமே அதை சிறப்பாக செஞ்சு முடிக்க முடியும். உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். இவ்வளோ நாளாக கூட ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் இனி ஆரோக்கிய முன்னேற்றம் இருக்குது. அதே போல் உங்களுக்கு எதுவும் வழக்குகள் நடக்குது அப்படின்னா கூட உங்களுக்கு இப்போ சாதகமாக போய் முடிஞ்சிடும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த எல்லா விதமான கஷ்டங்களும் எல்லா விதமான தொய்வு நிலைகளுமே வந்து மாறப்போகுது. ஸோ இதெல்லாம் மாறிச்சு அப்படின்னாலே உங்களுடைய தொழில் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும், வேகம் பிடிக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து நீங்கள் மூமெண்ட்டை பார்க்கலாம், சீக்கிரமான முன்னேற்றத்தை பார்க்கலாம். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருக்குது, இவ்வளோ முன்னேற்றமா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய முயற்சிக்கான பலன்கள் எல்லாமே வந்து கிடைக்கும். நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களுடைய கோல் என்னவோ அதை நீங்கள் எளிமையாக வந்து ரீச் பண்ண முடியும். ஸோ நிறைய கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்குது. ஸோ ஜாதகம் அப்படின்னு எடுத்து பார்க்கும் பொழுது ஒரு சிலருக்கு வந்து இதில் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட இந்த ஜாதகத்தின் மூலமாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் புதுசு புதுசாக நிறைய ஆர்டர் கிடைக்கும். நீங்கள் உங்களுடைய தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான வழிகள்லாம் தெரியும். வேறு மாதிரி எதுவும் செய்யலாமா, நம்ம தொழிலையே வந்து இன்னும் ஏதாவது ஆட் பண்ணுறது, இன்னும் நிறைய விஷயங்கள் செய்யலாம். ஸோ ஸோ தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தெரியும் என்னென்ன அவங்களுடைய தொழிலை அடுத்து செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோ நாளாக ஐடியா வச்சுருந்தாலுமே செய்யாமல் இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை, எல்லாமே செய்ய முடியும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய செயல்திறன் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் செய்யக்கூடிய வேலையை பார்த்து, உங்களுடைய சின்சியாரிட்டியை பார்த்து உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்கறது, ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்கறது, உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து செய்வாங்க. ஸோ இது எல்லாமே இனி வந்து நீங்கள் கேட்காமலே வந்து கிடைக்க போகுது. இவ்வளவு நாளாகவும் நீங்கள் அதே இடத்துல தான் வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய வேலையை யாரும் கவனிச்சிருக்கவே மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க, எப்படி செய்கிறீங்க, எந்த அளவுக்கு வந்து வேலையில் ஈடுபாடோடு இருக்கிறீங்க அப்படின்றதையெல்லாம் கவனித்து உங்களுக்கான அங்கீகாரத்தை வந்து கொடுப்பாங்க. இல்லைங்க நான் இன்ன வரைக்கும் வேலைக்கே போகலை, இப்போ தான் வேலையே தேட போகிறேன், எனக்கு வேலை கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். இதுதான் வந்து சரியான நேரம். ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் வேலை தேடும் பொழுது உங்களுக்கான உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற சரியான வேலை கிடைக்கும். நல்ல சம்பளத்திலே வந்து வேலை கிடைக்கும். அதற்கான அமைப்புகள்லாம் இருக்குது. அதனால் வேலை இல்லையே அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. முயற்சி பண்ணுங்கள், அப்போ தான் ஏதாவது ஒரு முடிவு தெரியும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா புதுசாக வேலை கிடைக்கும், உங்களுடைய குடும்பத்துக்கு சந்தோஷம் கிடைக்கும், கை நிறைய பணம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இடையே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே விலகி போய் நிறைய ஒற்றுமை கிடைக்கும்.
நல்லா வந்து சந்தோஷமாக வாழ முடியும். பிள்ளைங்க மூலமாகவும் உங்களுக்கு பெருமை கிடைக்கும். உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி உறவினர்கள் வந்து போவாங்க, அவங்க மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களும் கவலையப்படாதீங்க. திருமணம் தொடர்பான பேச்சுகளை எல்லாம் இப்போ நீங்கள் எடுக்கலாம். எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக முடியும். எனக்கு வீடு கட்டணும், வாகனம் வாங்கணும், வீடு வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணணும், கடை வந்து ஏதாவது ஓப்பன் பண்ணணும், இந்த மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த டைமில் நீங்கள் வந்து முயற்சி பண்ணலாம். ஏன்னா உங்களுடைய அந்த ஐடியாஸ் எல்லாமே வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும், பலிக்க போகுது. நீங்கள் எது வேணால் செய்யலாம். என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து முயற்சி பண்ணிக்கோங்க. அதே போல் பெண்களுக்கும் எடுத்த காரியத்தை திறமையாக செஞ்சு முடிப்பீங்க. நம்ம ஒரு செய்யக்கூடிய விஷயம் எவ்வளவு சரியாக செய்கிறோம், எவ்வளவு திறமையோடு செய்கிறோங்கிறது தான் முக்கியம். அதுக்கான பலன்கள் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கலாம், கிடைக்காம கூட போகலாம். ஆனால் நம்ம மனசுக்கு வந்து ஒரு திருப்தியோடு வந்து செய்யணும். அந்த விஷயத்தை தான் இப்போ பெண்கள் வந்து செய்ய போகிறீங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் ரொம்பவே நல்லா இருக்குது. கல்வியை பற்றிய கவலையை இனி விட்டுடுங்க. ஏன்னா இனி நீங்களே வந்து படிப்பு வேணாம் அப்படின்னு விட்டீங்கனாலும் படிப்பு உங்களை விடாது. நீங்கள் வந்து படித்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டாயத்துக்கு போயிடுவீங்க. இந்த நேரத்தில் பாடம் வந்து உங்களால் நல்லா படிக்க முடியும், பாராட்டு கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம ராசியை பொறுத்து பார்த்தோம். இப்போ நட்சத்திர ரீதியாக எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். மிருகசீரிசம் மூன்று நான்காம் பாதங்களை உடைய மிதுனராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் குடும்ப உறவினர்களுடைய வருகையின் மூலமாக சந்தோஷம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல மகிழ்ச்சி இருக்கும். பிள்ளைங்களுடைய ஆரோக்கியத்திலையும் சரி, அவங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திலையும் நல்ல அக்கறை வந்து எடுத்துப்பீங்க. அதே போல் மிதுன ராசிக்காரர்களே தந்தையினுடைய உடல் நலத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட போகுது. அதனால் அவங்கள வந்து நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கணும். ஆடை ஆபரணம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எடுத்த காரியம் எல்லாமே நல்லபடியாக முடியுங்க. நல்லபடியாக முடியணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். நிறைய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கிடைக்க வாய்ப்பு எல்லாத்தையும் பயன்படுத்திக்கோங்க. அதுதான் உங்களுடைய புத்திசாலித்தனம். புதன ராசி அதிபதியாக பெற்றிருந்தால் மட்டும் பத்தாது, அந்த புத்திசாலித்தனத்தோடு நீங்கள் வந்து செயல்படணும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருவோதிரை நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கும் அப்படிதாங்க. கூட இருக்கக்கூடியவங்கள்ட்ட கொஞ்சம் வந்து பார்த்து நிதானமாக வந்து பேசுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் எந்த விஷயத்தையும் செய்யணும். அவங்க சொல்லிட்டாங்களே அப்படிங்கிறதுக்காக அதை நீங்கள் செஞ்சிடாதீங்க. ஏன்னா அது உங்களுடைய வெற்றிக்கு தடையாக கூட வரலாம். அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான டைமிங். அரசியலில் நீங்கள் எந்த ஒரு கீழ் மட்டத்தில் இருந்தாலும் உங்களுடைய புகழ் பரவ ஆரம்பிக்கும். நீங்கள் சூப்பராக வந்து டெவலப் ஆகிடுவீங்க. நாலு பேர் மத்தியில் மதிப்போட மரியாதையோடு நீங்கள் இருக்க முடியும். புத்தி கூர்மையோடு நிறைய செயல்களை வந்து செய்யுங்க. ஆராய்ச்சி பண்ணி செய்யுங்க. மக்களுடைய நன்மதிப்பை வந்து பெறுங்க. மக்கள் மனசில் வந்து இடம் பிடிங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த டைமில் வந்து சரியாக நடக்கும். வாய்ப்புகள் நிறையவே இருக்குது, பயன்படுத்திக்கோங்க.
அடுத்ததாக புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களை உடைய மிதுனராசி நேயர்களுக்கு கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் எல்லா சிக்கல்களும் தீரும். கல்வி சூப்பராக கிடைக்கும். ஆசிரியர்களுடைய ஆலோசனையும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆசிரியர்களுடைய ஆலோசனைப்படி உங்களுடைய கூடுதல் முயற்சியின் பேரில் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா நல்ல மதிப்பெண்கள் வந்து பெற முடியும். வாழ்க்கையில் வளமையானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும். தொலைநோக்கு சிந்தனையோடு நீங்கள் வந்து செயல்படுவீங்க. ஸோ தொலைநோக்கு சிந்தனையோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்கும். புதுவிதமான கருத்துக்களுக்கு எல்லாமே நீங்கள் வந்து மதிப்பளிக்க ஆரம்பிப்பீங்க. எடுத்த காரியத்தை கொஞ்சம் பொறுமையாக செஞ்சீங்க அப்படின்னா சூப்பராக முடிஞ்சிடும். நிதானமாக இருந்தீங்க அப்படின்னாவே எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான். ஸோ எல்லாத்தையுமே சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நவம்பர் மாதம் அமைஞ்சிருக்கு. ஸோ நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் நிகழாமல் இருக்கிறதுக்கு நரசிம்ம பெருமாளை தொடர்ந்து வழிபாடு செய்துக்கோங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். மேலும் மிதுனராசி என்பர்களுக்கு நவம்பர் மாதத்தில் சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு இந்த நாட்களில் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் இருக்கணும். முக்கியமான ஒரு சில விஷயங்களை செய்யாமல் இருங்க. அதே போல் அதிர்ஷ்டகரமான தினங்கள்னால் நவம்பர் ஏழு மற்றும் எட்டு இந்த நாட்களில் நீங்கள் என்ன விஷயங்களை செய்யணும் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்யலாம். புதுவிதமான முயற்சிகளை இந்த நாளில் நீங்கள் ஆரம்பிக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த பதிவில் நிறைய விஷயங்களை மிதுனராசி நேயர்களாகிய நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவு மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். அதெல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.